அல்லாஹ்வின்
அல்லாஹ்வின் பெயரால்
பெயரால் ஆரம்பிப்போம்.
ஆரம்பிப்போம். போம்.
ஓதும் முன்பும்
ஓதும் முன்பும்
பிஸ்மில்லாஹ்
பிஸ்மில்லாஹ்
தொடங்கும் முன்பும்
தொடங்கும் முன்பும்
பிஸ்மில்லாஹ்.
பிஸ்மில்லாஹ்.
உண்ணும் முன்பும்
உண்ணும் முன்பும்
பிஸ்மில்லாஹ்.
பிஸ்மில்லாஹ்.
குடிக்கும் முன்பும்
குடிக்கும் முன்பும் பிஸ்மில்லா.
படிக்கும் முன்பும்
பிஸ்மில்லா.
படிக்கும் முன்பும்
படிக்கும் முன்பும் பிஸ்மில்லா.
எழுதும் முன்பும் எழுதும் முன்பும்
பிஸ்மில்லா. எழுதும் முன்பும் பிஸ்மில்லா.
உடுக்கும் முன்பும்
கொடுக்கும் முன்பும் பிஸ்மில்லா.
உறங்கும் முன்பும்
உறங்கும் முன்பும் பிஸ்மில்லா.
எல்லா
அல் எல்லா நல்ல
நல்ல செயல்களையும்
சல ச
செயல் களையும் இதனை கொண்டு
செயல் களையும் இதனை கொண்டு இதனை கொண்டு
துவங்கிடுவோம்.
துவங்கிடுவோம்.
இதன் மூலம்
இதன் மூலம்
அல்லாஹ்வின்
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 அல்லாஹ்வின் அன்பை
அன்பை பெற்றிடுவோம்.
பெற்றிடுவோம்.